கொழும்பில் தங்கியிருந்து தாக்குதல் நடத்துவதை விட யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு கொழும்பில் தாக்குதல் நடத்துவது கடினமான காரியம். கொழும்பில் தங்கியிருந்து நடவடிக்கையில் ஈடுபட பொருத்தமான ஆட்கள் இல்லை என்பதால் யாழிலிருந்து கொழும்பில் தாக்குதல் நடத்துவதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. கொழும்பில் அப்போதெல்லாம் இப்போது போல தமிழர்கள் எங்கும் காணப்படும் சூழல் இருக்கவில்லை. இப்போதென்றால் கொழும்பில் திரும்பும் இடமெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்போது நிலைமை இவ்வாறு இருக்கவில்லை. எனவே அந்த காலகட்டத்தில் கொழும்பில் இயக்க நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படும் உறுப்பினருக்கு மும்மொழிகளிலும் நல்ல பரிச்சயம் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் சிங்கள மொழியில் தேர்ச்சி இருக்க வேண்டும். கொழும்பும் ஓரளவாவது பரிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் முக்கியமாக இருந்தது. ஈரோசுக்கும் EPRLF அமைப்புக்கும் தான் கொழும்பில் வசித்து கொழும்பு நன்கு பரிச்சயமான உறுப்பினர்கள் இருந்தனர். கெஸ் எனப்படும் ஈழ மாணவர் பொதுமன்றம் மூலமாக கொழும்பு தமிழ் பாடசாலைகளிலும் தொடர்புகளை ஏற்படுத்த முடிந்தது. EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் கொழும்பில் சில காலம் வசித்தமையால் கொழும்பிலும் உறுப்பினர் திரட்டலில் ஈடுபட்டார். டக்ளஸ் தேவானந்தா கொழும்பில் கராட்டி வகுப்புகளை நடத்தி அதன் மூலமாகவும் உறுப்பினர்களை திரட்டினார். எனினும் கொழும்பின் அப்போதைய சூழல் காரணமாக இயக்கங்களில் இணைந்து கொண்ட உறுப்பினர்களில் ஒரு சிலர் மட்டுமே இறுதி வரை தாக்குப்பிடித்தனர். ஈரோஸ் இயக்கத்தின் கொழும்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்தவர் IPT Varadhan. அவர் கொழும்பில் தொலைத்தொடர்பு நிலையத்தில் முக்கிய அதிகாரியாக பதவி வகித்தார். அந்த பொறுப்பில் இருந்து கொண்டுதான் கொழும்பில் குண்டு தாக்குதல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். பல நடவடிக்கைகளின் பின்னரே வரதனுக்கும் தொடர்பு இருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. போலீசார் தேடத் தொடங்கிய போது வரதன் யாழ்ப்பாணத்துக்கு பறந்து விட்டார். குண்டு லொரி. கொழும்பில் ஈரோஸ் இயக்கத்துடன் தொடர்புடையவர்கள் தொடர்பான விவரங்களை கைது செய்யப்பட்ட ஈரோஸ் உறுப்பினர்கள் மூலம் போலீசார் பெற்றுக்கொண்டனர். எனவே யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு நேரடியாக குண்டு லொரியை அனுப்புவது என்று ஈரோஸ் திட்டமிட்டது. அப்போது எலிபென்ட் ஹவுஸ் நிறுவனத்தை அரசாங்கம் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருந்தது. சிலோன் கோல்ட் ஸ்டோர்ஸ் என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது. சிலோன் கோல்ட் ஸ்டோர்ஸின் மாத வருமானத்தில் ஒரு பகுதி தேசிய பாதுகாப்பு நிதிக்கு வழங்கப்பட்டு வந்தது. சிலோன் கோல்ட் ஸ்டோர்ஸில் குண்டுவெடிப்பு நடத்துவதென்று இலக்கை தீர்மானித்தது ஈரோஸ். கொழும்பு இராணுவ தலைமையகம் அருகேதான் சிலோன் கோல்ட் ஸ்டோர்ஸ் இருந்தது. யாழ்ப்பாணத்தில் சிலோன் கோல்ட் ஸ்டோர்ஸ் ஏஜென்டாக இருந்தவர் VM Paramanathan. ஒரு நாள் பாவனைக்காக தமக்கு லொரி தேவை என்று லொரியை கொண்டு சென்றது ஈரோஸ். நெல்லியடிக்கு லொரியை கொண்டு சென்று லொரியின் அடிச்சட்ட அளவுகளை எடுத்தனர். லொரியில் குண்டு பொருத்துவதற்கு வசதியாக லொரியில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் குறித்தும் குறித்து கொண்டனர். பின்னர் லொரியை பத்திரமாக கொண்டு சென்று ஒப்படைத்து விட்டனர். பாவனை முடிந்ததும் லொரியை திருப்பி தந்து விட்டார்களே என்று லொரி உரிமையாளருக்கு பரம சந்தோஷம். அதேவேளை நெல்லியடியில் குறிப்பிட்ட லொரியின் அடிச்சட்டத்தில் பொருத்த வேண்டிய பாகம் தயாராகி கொண்டிருந்தது. பொருத்தப்படும் அந்த அடிச்சட்டத்தில் தான் குண்டுவெடிப்புக்கான வெடிமருந்துகள் இருந்தன.
காலியான சோடா போத்தல்களை பெட்டியில் நிரப்பி ஏற்றிக்கொண்டு லொரி கொழும்புக்கு புறப்பட்டது. சாவகச்சேரியில் வைத்து லொரியை மறித்து நெல்லியடிக்கு கொண்டு சென்றது ஈரோஸ். முன்கூட்டியே அளவெடுத்து தயாரித்து வைத்திருந்த அடிச்சட்டத்தை லொரியில் பொருத்தினார்கள். கொழும்பு கோல்ஸ்டோஸில் லொரியிலிருந்து சோடா போத்தல் பெட்டிகள் இறக்கப்படும். கடைசி பெட்டி இறக்கப்படும் போது குண்டு வெடிக்கும். அதற்கேற்ப மிக நுணுக்கமாக குண்டு தயாரிக்கப்பட்டது. லொரியை கொண்டு வந்து சாரதியிடம் ஒப்படைத்தனர். சாரதிக்கும் கிளினருக்கும் சந்தேகம் வந்துவிட்டது. ஆனால் லொரியில் குண்டு பொருத்தப்பட்டிருப்பதோ எங்கு அது பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதோ அவர்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு காரியம் செய்திருக்கிறார்கள் என்று மட்டும் அவர்களுக்கு சந்தேகம். ஒரு வார தாமதம். ஆனையிறவு இராணுவ தடை முகாமில் லொரி மறிக்கப்பட்டது. இராணுவத்தினர் சோதனையிட்டனர். சந்தேகப்படும்படியாக எதுவுமில்லை. லொரி தொடர்ந்து செல்ல அனுமதிக்கப்பட்டது. பல தடை முகாம்களையும் சோதனைகளையும் தாண்டி கொழும்பு நகருக்குள் லொரி வந்து சேர்ந்து விட்டது. கொழும்பு கோல்ட் ஸ்டோர்ஸில் குண்டு வெடித்தது என்ற செய்தியை அறிய ஈரோஸ் காத்திருந்தது. ஒரு வாரம் ஆகிய போதும் குண்டுவெடிப்பு நடக்கவில்லை. குறிப்பிட்ட லொரி மாட்டியதாகவும் செய்தியில்லை. ஈரோஸுக்கு ஒரே பரபரப்பு. லொரி சாரதிதான் ஏதாவது வம்பு பண்ணி விட்டாரோ என்று சந்தேகம். அதே நேரம் அந்த லொரி கொழும்பில் ஒரு லொரி தரிப்பிடம் ஒன்றில் தனக்குள் குண்டை வைத்துக் கொண்டு தரித்து நின்றது. ஒரு வாரத்தின் பின்னர் 20/5/1986 அன்று தரிப்பிடத்திலிருந்து லொரி புறப்பட்டது. சிலோன் கோல்ட் ஸ்டோர்ஸ் களஞ்சிய பகுதிக்கு லொரி சென்றது. பெட்டிகள் இறக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. லொரி சாரதிக்கு சந்தேகம் மாறவில்லை. லொரியை விட்டுவிட்டு மெல்ல நழுவி விட்டார். கடைசி பெட்டி இறக்கப்பட்ட போது குண்டு வெடித்தது. களஞ்சிய பகுதி பலத்த சேதமடைந்தது. 8 பேர் பலியானார்கள். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். குண்டு லொரிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 5 லொரிகளை காணவில்லை. அத்தனையும் சிதறிப் போயிருந்தன. குண்டு வெடிப்பின் சத்தம் சுமார் 3 மைல் தூரம் வரை கேட்டது. குண்டு வெடிப்பின் அதிர்வால் பல கட்டிடங்களில் ஜன்னல் கண்ணாடிகள் நொறுங்கின. திருமலையில் திருகோணமலையிலுள்ள எலிபென்ட் ஹவுஸ் கட்டிடத்திலும் ஈரோஸ் ஒரு குண்டுவெடிப்பை நடத்தியது. அப்போது திருமலை மாவட்ட ஈரோஸ் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக இருந்தவர் தவா. எலிபென்ட் ஹவுஸ் கட்டிடத்துக்குள் குண்டு பாசலை கொண்டு சென்று வைத்துவிட்டு வருவதுதான் வேலை. நடவடிக்கையில் ஏற்பட்ட சில தவறுகள் காரணமாக குண்டுவெடிப்பின் போது ஈரோஸ் உறுப்பினர் ஒருவரும் பலியானார். கட்டிடம் சேதமானது. கட்டிடத்தில் இருந்த 7 பேர் வரை பலியானதாக ஞாபகம். 15/7/1986 இத்தாக்குதல் நடைபெற்றது. தம்பலகாமம் பகுதியிலிருந்த மின்மாற்றி ஒன்றையும் 10/9/1986 அன்று ஈரோஸ் அமைப்பினர் குண்டு வைத்து தகர்த்தனர். 28/10/1986 அன்று திருகோணமலையில் உள்ள தொலைத்தொடர்பு பரிவர்த்தனை நிலையத்தில் பாசல் குண்டு ஒன்று வெடித்தது. அந்த குண்டுவெடிப்பும் ஈரோஸ் அமைப்பினால் தான் மேற்கொள்ளப்பட்டது. குண்டுவெடிப்பு என்றாலே அது ஈரோஸின் வேலை என்று கருதும் அளவிற்கு தொடர்ச்சியாக குண்டுவெடிப்புகளை நடத்தி முடித்தது ஈரோஸ்.
குண்டு தாக்குதல்கள் மட்டுமல்ல, வெற்றிகரமான கன்னிவெடி தாக்குதல்களையும் வடக்கு கிழக்கில் நடத்தியிருந்தது ஈரோஸ். 25/6/1986 புல்மோட்டையில் ஒரு கன்னிவெடி தாக்குதல். படையினர் இருவர் கொல்லப்பட்டனர், எழுவர் காயமடைந்தனர். 11/8/1986 அன்று மட்டக்களப்பு வாகரையில் பாரிய கன்னிவெடி தாக்குதல் ஒன்றை ஈரோஸ் நடத்தியது. 19 இராணுவத்தினர் கொல்லப்பட்டதோடு ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டன. 29/8/1986 அன்று துறைமுக வீதி திருகோணமலையில் ஈரோஸ் நடத்திய கன்னிவெடி தாக்குதலில் 4 போலீசார் பலியானார்கள். 31/8/1986 அன்று மூதூரில் நடைபெற்ற கன்னிவெடி தாக்குதலும் குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தினர் தரப்பில் 7 பேர் பலியானார்கள். ஷெல் தாக்குதல். 7/9/1986 அன்று யாழ் கோட்டை இராணுவ முகாமிலிருந்து யாழ் நகரை நோக்கி ஷெல்கள் ஏவப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்தியா ஈரோசுக்கு வழங்கிய மோட்டார் ஷெல்கள் அப்போதுதான் யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்திருந்தன. மோட்டார் ஷெல்களை யாழ் கோட்டை இராணுவ முகாம் மீது ஏவியது ஈரோஸ். யாழ் கோட்டைக்குள் சரமாரியாக விழுந்து வெடித்தன ஷெல்கள். 9 இராணுவத்தினர் பலியானார்கள். முகாமுக்குள் இருந்த கட்டடங்களும் வாகனங்களும் சேதமடைந்தன. யாழ்கோட்டை இராணுவ முகாம் மீதான தாக்குதலில் இராணுவத்தினருக்கு முதலில் ஏற்பட்ட பலத்த சேதம் அதுதான். யாழ்ப்பாணத்தில் ஈரோஸின் இராணுவ நடவடிக்கைகளுக்கு அப்போது பொறுப்பாக இருந்தவர் சன். 8/9/1986 அன்று முருங்கன் பகுதியில் ஈரோஸ் கன்னிவெடி தாக்குதல் ஒன்றை நடத்தியது. 7 இராணுவத்தினர் பலியானார்கள். 14/12/1986 அன்று முருங்கனில் ஈரோஸ் வைத்த பொறிவெடியில் சிக்கி இராணுவத்தினர் மூவர் பலியானார்கள். ஜிஹாத் மீது நடவடிக்கை. முஸ்லிம் மக்களின் பாதுகாப்புக்காக என்று ஆரம்பிக்கப்பட்டது ஜிஹாத் இயக்கம். உண்மையில் ஜிஹாத் இயக்கத்தின் பின்னணியில் நின்றது அரசாங்கம்தான். தமிழ் முஸ்லிம் மக்களிடையே மோதல்களை உருவாக்கி விடுவது, உளவு வேலைகளில் ஈடுபடுவது போன்ற நடவடிக்கைகளை ஜிஹாத் மூலமாக மேற்கொள்வதுதான் அரசாங்கத்தின் நோக்கம். மொசாட்டுடன் உறவு, ஜிஹாத் இயக்கத்தை வளர்த்து விடுவது என்று ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் அத்துலத் முதலி. 30/12/1986 அன்று மன்னார் மாவட்ட ஜிஹாத் பொறுப்பாளர் ரம்சின் ஈரோஸ் இயக்கத்தினரால் கைது செய்யப்பட்டார். இராணுவத்திடம் பயிற்சி பெற்றது, ஆயுதங்கள் கிடைத்தது, பணம் பெற்றது அத்தனையையும் ஒப்புக்கொண்டார் ரம்சின். பத்திரிகையாளர் மாநாட்டில் ரம்சினை கொண்டு வந்து நிறுத்தியது ஈரோஸ். பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் அனைத்தையும் ஒப்புவித்தார் ரம்சின். ஜிஹாத் இயக்கத்தை தடை செய்வதாக அறிவித்தது ஈரோஸ். ரம்சினுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. ஜிஹாத்துக்கு எதிரான நடவடிக்கையை முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கையாக பிரச்சாரம் செய்தது அரசாங்கம். இஸ்ரேலிய மொசாட் இலங்கையில் காலடி வைத்தமையால் அரசின் மீது வெறுப்பு கொண்டிருந்தனர் முஸ்லிம் மக்கள். ஜிஹாத் இயக்கம் மீது ஈரோஸ் மேற்கொண்ட நடவடிக்கையை பயன்படுத்தி முஸ்லிம் மக்களின் வெறுப்பை திசை திருப்பிவிட பார்த்தார் அத்துலத் முதலி.
காவலரின் மீது தாக்குதல். திருமலை மாவட்டத்தில் தோப்பூர் இராணுவ முகாம் காவலரின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 இராணுவத்தினர் பலியானார்கள். ஈரோஸ் தரப்பில் எவ்வித இழப்பும் இல்லை. 10/2/1987 அன்று சிலோன் தியேட்டர்ஸ் குடியேற்றவாசிகள் மீது ஈரோஸால் தாக்குதல் நடத்தப்பட்டது. குடியேற்றத்திற்கு பாதுகாப்பாக காவல் படையை உருவாக்கியிருந்தது இராணுவம். பயிற்சி முடித்த ஊர்காவல் படையினரின் அணிவகுப்பு நடைபெறப் போவதாக அறிந்தது ஈரோஸ். மோட்டார் செல்களோடு சென்று தூரத்தில் மறைந்திருந்தனர். அணிவகுப்பு ஆரம்பமான போது மோட்டார் செல்கள் ஏவப்பட்டன. அணிவகுப்பின் மத்தியில் சென்று விழுந்த மோட்டார் செல்கள் பலரை பலிகொண்டன. ஏனைய இயக்கங்களை புலிகள் தடை செய்த போதும் ஈரோஸ் இயக்கத்தை தடை செய்யாமல் இருந்தனர். ஈரோஸ் இயக்கமும் புலிகளுடன் முரண்படும் போக்கை மேற்கொள்ளாமல் செயற்பட்டு வந்தது. எப்போது வேண்டுமானாலும் ஈரோஸின் மீதும் புலிகள் பாய்வார்கள், தடை செய்வார்கள் என்றே ஏனைய இயக்கங்கள் எதிர்பார்த்தன. 1987இல் ஈரோஸ் தொடர்பாக புலிகள் இயக்கம் ஒரு நடவடிக்கை மேற்கொண்டது. அந்த நடவடிக்கை தொடர்பில் வெளியே தெரியாது. ஈரோஸும் அது பற்றி வெளியே சொல்லவே இல்லை. அதனை அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.